யார் அந்த சார்? கோவையில் அதிமுகவினர் ஒட்டியுள்ள போஸ்டர்கள். அண்ணா பல்கலைக்கழக மாணவி பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்ட விவகாரம் தொடர்பாக அதிமுக சார்பில் தமிழகம் முழுவதும் யார் அந்த சார் என போஸ்டர்கள் ஒட்டப்பட்டு வருவது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. சென்னை அண்ணா பல்கலைக்கழக மாணவி பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டார். இந்த வழக்கில் ஞானசேகரன் என்பவரை போலீசார் கைது செய்துள்ளனர். இது தொடர்பாக அண்மையில் செய்தியாளர்களிடம் பேசிய அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி, மாணவியிடம் பாலியல் வன்கொடுமை செய்ய முயற்சித்த போது ஞானசேகரன் செல்போனுக்கு அழைப்பு வந்ததாகவும் அவர் ஒருவரிடம் சார் சார் என்று பேசியதாகவும் அந்த மாணவி புகாரில் தெரிவித்துள்ளார். அந்த சார் யார் என்பதை இதுவரை உறுதிப்படுத்தவில்லை. ஆனால் காவல்துறை உயர் அதிகாரி பாலியல் வன்கொடுமை செய்தது ஞானசேகரன் மட்டும்தான் என்கிறார். இது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. இந்த வழக்கில் ஆளுங்கட்சியினர் சம்பந்தப்பட்டு உள்ளனர் என தெரிவித்தவர். ஞானசேகரன் திமுகவை சேர்ந்தவராக இருப்பதாக தகவல் வருவதாகவும் இந்த வழக்கில் முதல் தகவல் அறிக்கை பதியப்பட்டவுடன் அவர் பெயர் இடம்பெற்ற பேனர்கள், நோட்டீஸ்கள் கிழிக்கப்பட்டு உள்ளன. இதையெல்லாம் பார்க்கும்போது ஆளுங்கட்சியை சேர்ந்தவர்களை தப்பிக்க வைக்க இந்த காவல்துறை செயல்படுகிறதோ என மக்கள் மத்தியில் அச்சம் ஏற்பட்டுள்ளது என்று தெரிவித்திருந்தார். கைது செய்யப்பட்ட ஞானசேகரன் திமுக தலைவர்கள் பலருடன் இருக்கும் படங்கள் வெளியாகி உள்ளது என்றவர், இதன் இடையே அதிமுகவினர் யார் அந்த சார் என போஸ்டர்களை ஒட்டியுள்ளனர். கோவை மாநகரில் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளிலும் பல்வேறு மாவட்டங்களிலும் இந்த போஸ்டரை ஒட்டியுள்ளது குறிப்பிடத்தக்கது.